இன்றைக்கு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் சமூக நீதியும் இடஒதுக்கீடும் ஆபத்தான ஒரு சூழலில் சிக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி இன்றைக்கு நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே மிக நுட்பமான ஒரு பார்வையை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த தீர்ப்பை எதிர்த்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டிற்கு எதிரான அரசியலை நாம் புரிந்து கொள்வது என்பது மிக முக்கியமாகிறது. இன்னும் கூட குறிப்பாக எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் சமூகத்திற்கு தேசத்திற்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே கண்டுணரக்கூடிய ஒரு தீர்க்கமான சிந்தனை, ஆழமான அறிவு இருக்கிற ஒரு தலைவர் என்று சொன்னால் அது நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடும் என்கின்ற ஒரு நிலை இருந்த பொழுதே இரண்டாயிரத்தி பதினான்கிலேயே மிக மிக தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்தது என்று சொன்னால் பல வகையிலும் தேசத்திற்கு ஆபத்து இருக்கும், மிக குறிப்பாக அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து இருக்கும். அரசமைப்பு சட்டம் என்று சொன்னால் மிக மிக குறிப்பாக இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து இருக்கும் என்று தொடர்ந்து பேசி வந்தார். முதலிலே அது குறித்த பெரிய தாக்கம் எழவில்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதிக்கும் இடஒதுக்கீட்டிற்கும் எதிரான ஒரு கட்சி என்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் அது தொடர்பான மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்த ஒரு தலைவர் நம்முடைய மகத்தான தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அடிப்படையில் அந்த தீர்ப்பு அல்லது அந்த வழக்கு மாநில அரசுகளுக்கு பட்டியலின மக்களுக்கான உள்ஒதுக்கீட்டை வழங்குவதற்கான அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்கின்ற ஒரு தீர்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு தீர்ப்பு வந்துவிட்டது. இருக்கிறது என்கின்ற ஒரு தீர்ப்பு வந்தவுடன் பல்வேறு நிலையிலும் பல்வேறு தரப்பினரும் அதை வரவேற்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் உண்மையில் ஏழு பேர் கொண்ட அந்த அமர்வில் ஆறு நீதிபதிகள் உள்ஒதுக்கீட்டை வழங்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னார், ஒருவர் இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த தீர்ப்பினுடைய முழு பதிப்பையும் அல்லது முழு தீர்ப்பையும் படித்து பார்த்தால் கிட்டத்தட்ட அனைவருமே ஒரு கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள் அந்த தீர்ப்பில். அதுதான் இன்றைக்கு இடஒதுக்கீட்டிற்கு மிக மிக ஆபத்தான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒருவருக்கு பசிக்கிறது என்று சொன்னால் அவருக்கு தட்டு நிறைய நல்ல உணவை கொடுத்து விட்டார்கள், இந்த உணவை கொடுத்து விட்டார்களே பிறகு என்ன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியதானே என்று சொல்வது போன்று இந்த தீர்ப்பினுடைய புற சூழலில் இது உள்ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்கலாம் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே இதை நாம் வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அப்படி வழங்கப்படுகிற உணவில் முழுவதுமாக உள்ளே விஷம் கலந்திருக்கிறது என்கின்ற பொழுது அது எத்தகைய ஆபத்தை உருவாக்குமோ அதை போன்று இந்த தீர்ப்பத்தின் தீர்ப்பின் உள்ளே சென்று பார்த்தால் முழுமையாக விஷத்தை பரவ செய்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிலும் மிக மிக குறிப்பாக இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த கோட்பாட்டிற்கு எதிரான கருத்துக்களை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள் நீதியரசர்கள். ஒரு நீதியரசர் சொல்கிறார், இன்றைக்கு இடஒதுக்கீடு என்கின்ற கொள்கை இருப்பதால் தான் சாதிகள் இன்னும் இருக்கிறது என்று சொல்கிறார். அவரே மற்றொரு பத்தியிலே சொல்கிறார், நாம் ஒரு சாதியற்ற சமூகத்திற்கு நடந்து கடந்து விட்டோம் அல்லது வந்து விட்டோம் என்று சொல்கிறார். இதை எப்படி அவரால் சொல்ல முடிகிறது என்பது தெரியல. We have moved to a casteless society என்று சொல்கிறார். இன்னும் கூட சாதி இருக்கிறது என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி வழங்கப்படுகின்ற இடஒதுக்கீடுனால் தான் சாதி இருக்கிறது என்று பதிவு செய்திருக்கிறார். அதை கடந்து அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீடு சரிதான், ஆனால் இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையிலே இருக்க வேண்டாம், அது வர்க்கத்தின் அடிப்படையில், ஏழை பணக்காரர் என்கின்ற வர்க்கத்தின் அடிப்படையிலோ அல்லது நகர்